Praise the Lord. என்னுடைய பெயர் தான் அன்னாள். என்னுடைய கணவர் பெயர் எல்கானா. எங்களுக்கு திருமணமாகி பல வருடங்கள் ஆகியும் எங்களுக்கு குழந்தைகள் இல்ல. என்னுடைய கணவருக்கு என் மேல எவ்வளோ பாசம் இருந்தாலும் அவருக்கு பிள்ளைகள் வேணும் இல்லையா? அதனால பெனின்னாள் அப்படின்ற இன்னொரு பொண்ணை திருமணம் செய்து கொள்றாரு. அந்த பெண்ணுக்கு 10 பிள்ளைகள் பிறந்தது. 10 பிள்ளைகள் பிறந்திருந்தா பிள்ளையே இல்லாத எனக்கு எவ்வளவு வேதனை இருந்திருக்கும். என்னை எப்படி ட்ரீட் பண்ணிருப்பாங்கன்னு நினைச்சு பாருங்களேன். நான் அழுகாத நாட்கள் இல்ல, ஒவ்வொரு நாளும் அவ்வளோ அழுவேன். ஆனாலும் என்னுடைய கணவர் என் மேல இருக்க பாசத்துல வந்து சொல்லுவாரு, நான் இந்த 10 பிள்ளைகளை பார்க்கிலும் உன் மேலதானே அதிக அன்பு வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லுவாரு. ஆனாலும் மலடின்ற பேர் வாங்கினது நான் தானே, என்னுடைய பாரம் என்னை விட்டு நீங்கள் அவ்வளோ அழுது வேதனைப்படுவேன். இப்படி இருக்கும்போது தேவாலயத்துக்கு போகிற நாட்கள் வந்தது. அந்த நாள்ல தேவாலயத்துக்கு போய் தேவ சமூகத்துல உட்காந்தி என்னுடைய பாரத்தெல்லாம் இறக்கி வைத்தேன். முணுமுணுத்து அவ்வளோ வேதனையோடு ஜெபித்தேன். இந்த கேட்டுக்கொண்டிருந்த ஏலி அப்படின்ற ஆசாரியர் என்கிட்ட வந்து, என்னம்மா எதுவும் மது அருந்துட்டு இங்க உட்காந்துட்டு இருக்கியா அப்படின்னு கேட்டாரு. ஏன்னா அவ்வளோ முணுமுணுத்து நான் அழுது கொண்டிருந்தேன். அப்ப நான் சொன்னேன், இல்ல ஐயா, எனக்கு வந்து பிள்ளைங்க இல்ல, நான் இவ்வளவு கஷ்டப்படுறேன். தேவன் ஒரே ஒரு ஆண் பிள்ளையை கொடுத்தாருன்னா அந்த பிள்ளை இந்த தேவாலயத்துக்கே கொடுத்துறேன், எனக்கு மலடின்ற பேர் நீங்கணும்னு சொன்னேன். அந்த மனுஷன் என்னை பார்த்து, நீ அடுத்த முறை இந்த இடத்துக்கு வரும்போது ஒரு ஆண் பிள்ளையோட வருவேன்னு சொன்னாரு. எனக்குள்ள வந்த சந்தோஷத்தை அளவா சொல்ல முடியாது. அவ்வளோ சந்தோஷம். தேவனுடைய சமூகத்துல என் பாரத்தை இறக்கி வச்சுட்டேன்னு அவ்வளோ சந்தோஷமா இந்த வார்த்தையை கேட்டுட்டு நான் சந்தோஷத்தோட வீட்டுக்கு போனேன். வீட்டுக்கு போய் கொஞ்ச நாட்கள்லயே நான் பிள்ளை தாட்சியாய் மாறினேன். இன்னும் கொஞ்ச நாட்கள்ல ஒரு ஆண் பிள்ளையை பெற்றெடுத்து அவனுக்கு சாமுவேல் அப்படின்னு பேர் வச்சேன். அந்த பிள்ளை பால் மறந்த உடனே அவனை கொண்டு போய் அதே தேவாலயத்துல விட்டேன். என்னை பார்த்து எல்லாரும், பைத்தியக்காரியா நீ, தேவன் ஒரு குழந்தையை கொடுத்தாரு, அதையும் கொண்டு போய் விட்டுட்டீன்னா என்ன செய்வன்னு. ஆனா தேவனுடைய ஆசீர்வாதம் சின்னதா இல்ல. அவர் என்னை ஆசீர்வதித்ததை கேளுங்க. சாமுவேல் மட்டும் இல்லாமல் இன்னும் 3 மகன்களையும் 2 மகள்களையும் கொடுத்து என்னை பூரணமாய் தேவன் ஆசீர்வதித்தார். இதிலும் பெரிதான இன்னொரு சந்தோஷத்தை சொல்லவா, என்னுடைய மகனாகிய சாமுவேல் தான் சமஸ்த இஸ்ரவேல் தேசத்திற்குமே முதல் தீர்க்கதரிசியானவன். இப்படியாய் தேவன் என்னை பூரணமாய் ஆசீர்வதித்தார். இது போல உங்களுடைய வாழ்க்கையிலும் மலடின்னு பேர் வாங்கியிருக்கலாம், நீ ஒண்ணுத்துக்கும் உதவாதவன் பேர் வாங்கியிருக்கலாம், நான் வந்து அன்லக்கின்னு நீங்களே உங்களை சொல்லியிருக்கலாம், ராசி இல்லாதவன், இது போல எவ்வளவு வேதனைகள் உங்க வாழ்க்கையில இருக்கட்டும். என்னை விடவா அதிக வேதனைப்பட்டிருப்பீங்க. பிள்ளை இல்லையேன்னு சொல்லி வேதனைப்படுத்தினது இல்லாம 10 பிள்ளைகளை வைத்துக்கிட்டு என்னை எவ்வளவு கொடுமைப்படுத்திருப்பாங்க. நான் தேவ சமூகத்துல என்னுடைய பாரத்தை எப்படி இறக்கி வச்சுட்டு அதை திரும்ப எடுத்துக்கிட்டு வரலையோ, அது போல நீங்களும் அவருடைய சமூகத்துல போய் உங்களுடைய பாரம் வேதனைகள்லாம் இறக்கி வச்சிருங்க. தேவன் உங்களுக்கு நிச்சயமா எனக்கு கொடுத்த ஆசீர்வாதத்தை காட்டிலும் மேலும் உங்களை ஆசீர்வதித்து நடத்துவார். ஆமென்.